அன்பிற்குரிய பெருமக்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை பேதுருவினுடைய முதலாவது கடிதத்தினுடைய முதலாவது அத்தியாயத்தினுடைய தொடர்ச்சியை நாம் இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டு பயன்பெறுவோம்.
உங்களை விடுவிக்க கொடுக்கப்பட்ட விலை கிறிஸ்துவின் உயர் மதிப்புள்ள இரத்தமாகும். திருத்தூதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 18 முதல் 25 முடிய. அன்புக்குரியவர்களே, உங்கள் மூதாதையரிடமிருந்து வழி வழியாய் வந்த வீணான நடத்தையினின்று உங்களை விடுவிக்க கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று உங்களுக்கு தெரியும். அது பொன்னும் வெள்ளியும் போன்று அழிவுக்குட்பட்டது அல்ல. மாறாக மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியை போன்ற கிறிஸ்துவின் உயர் மதிப்புள்ள இரத்தமாகும். உலகம் தோன்றும் முன்னரே முன்குறிக்கப்பட்ட அவர் இந்த கடைசி காலத்தில் உங்களுக்காக வெளிப்படுத்தப்பட்டார். அவர் வழியாகத்தான் நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டுள்ளீர்கள். இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்து பெருமைப்படுத்தியுள்ளார். இதனால் நீங்கள் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டு அவரை எதிர்நோக்கி இருக்கவே இவ்வாறு செய்தார். உண்மைக்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆன்மா தூய்மை அடைந்துள்ளதால் நீங்கள் வெளிவேடமற்ற முறையில் சகோதர அன்பு காட்ட முடியும். எனவே நீங்கள் தூய உள்ளத்தோடு ஒருவருக்கொருவர் ஆழ்ந்த அன்பு காட்டுங்கள். நீங்கள் அழியக்கூடிய வித்தினால் அல்ல, மாறாக உயிருள்ளதும் நிலைத்திருப்பதுமான அழியாவித்தாகிய கடவுளின் வார்த்தையால் புதுப்பிறப்பு அடைந்துள்ளீர்கள். ஏனெனில் மானிடர் அனைவரும் புல்லை போன்றவர். அவர்களது மேன்மை வயல்வெளி பூவை போன்றது. புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். இவ்வார்த்தையே உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நற்செய்தி. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 147. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார்.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
அல்லேலூயா, அல்லேலூயா. மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
ஆட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 10வது பிரிவு 32-45 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் எருசலேமுக்கு போகும் வழியிலே சென்று கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களுக்கு முன் போய்க் கொண்டிருந்தார். சீடர் திகைப்புற்றிருக்க அவரை பின்பற்றிய ஏனையோர் அச்சம் கொண்டிருந்தனர். அவர் மீண்டும் பன்னிருவரை அழைத்து தமக்கு நிகழ இருப்பவற்றை குறித்து பேசத் தொடங்கினார். அவர், இப்பொழுது நாம் எருசலேமுக்கு செல்கிறோம். மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞர்களிடமும் ஒப்புவிக்கப்படுவார். அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதித்து அவரை பிற இனத்தவரிடம் ஒப்புவிப்பார்கள். அவர்கள் ஏளனம் செய்து அவர் மீது துப்பி சாட்டையால் அடித்து அவரை கொலை செய்வார்கள். 3 நாட்களுக்கு பின் அவர் உயிர் தெழுவார் என்று அவர்களிடம் கூறினார். செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவரை அணுகி சென்று அவரிடம், போதகரே, நாங்கள் கேட்பதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகின்றோம் என்றார்கள். அவர் அவர்களிடம், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்கள் என்று கேட்டார். அவர்களோ அவரை நோக்கி, நீர் அரியணையில் இருக்கும் பொழுது எங்களுள் ஒருவர் உமது வலதுபுறமும் இன்னொருவர் உமது இடதுபுறமும் அமர்ந்து கொள்ள எங்களுக்கு அருளும் என்று வேண்டினர். இயேசுவோ அவர்களிடம், நீங்கள் என்ன கேட்கின்றீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா? நான் பெறும் திருமுழுக்கை உங்களால் பெற இயலுமா என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், இயலும் என்று சொல்ல, இயேசு அவர்களை நோக்கி, நான் குடிக்கும் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் திருமுழுக்கையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் என் வலது புறத்திலும் இடது புறத்திலும் அமரும்படி அருளுவது எனது செயல் அல்ல. மாறாக அந்த இடங்கள் யாருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோ அவர்களுக்கே அருளப்படும் என்று கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த 10 பேரும் யாக்கோபு மீதும் யோவான் மீதும் கோபம் கொள்ளத் தொடங்கினர். இயேசு அவர்களை வரவழைத்து அவர்களிடம், பிற இனத்தவரிடையே தலைவர்கள் என கருதப்படுகின்றவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். அவர்களுள் பெரியவர்கள் அவர்கள் மீது தங்களது அதிகாரத்தை காட்டுகின்றார்கள். ஆனால் உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்களது தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகின்றவர் அனைவருக்குமே பணியாளராக இருக்கட்டும். ஏனெனில் மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகின்றேன். விலைமதிக்கப்பெற முடியாத திரு இரத்தத்தால் நாம் மீட்கப்பட்டிருக்கின்றோம். பவுலடிகளார் தன்னுடைய கூற்றிலே இத்தகைய ஒரு பேதுரு அடிகளார் இத்தகைய ஒரு கூற்றையே இன்றைக்கு நமக்கு தருகின்றார். பேதுருவினுடைய திருமடலிலே எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கு, உங்கள் முன்னோரிடமிருந்து வழி வழியாய் வந்த பயனற்ற நடத்தையினின்று உங்களை விடுதலையாக்குவதற்கு கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று உங்களுக்கு தெரியும். அது அழிவுறும் பொன்னும் வெள்ளியும் அன்று, மாசு மறுவற்ற செம்மறி போன்ற கிறிஸ்துவின் விலை மதிப்பில்லாத திருரத்தமே என்று கூறப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் இன்றைக்கு படிக்க பார்க்கின்றோம். விலை மதிக்க பெற முடியாத இயேசு கிறிஸ்துவினுடைய திருரத்தத்தால், அந்த இரத்தத்தை நமக்காய் மண்ணிலே இறுதி சொட்டு வரை சிந்தி நம்மை பாவ பிடியிலிருந்து விடுவித்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். வழி வழியாய் வந்த பயனற்ற நடத்தையினின்று நாம் சுத்திகரிக்கப்பட்டிருக்கின்றோம், விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றோம். இத்தகைய விடுதலையை பெற்ற நாம் மீண்டும் இத்தகைய பயனற்ற செயல்களை அல்லது நடத்தைகளை நாம் செய்து வருவோமேயானால் நாம் அடிமைகளே. அடிமைகளாய் வாழ்வது உரிமை குடிமக்களுக்கு அழகு அல்ல. நாம் எல்லாருமே விடுதலை பெற்றவர்கள், உரிமை குடிமக்கள், பரிசுத்த குலம் என்று பேதுரு தன்னுடைய மடலிலே கூறியிருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே விடுதலை பெற்ற மக்களாக வாழ்வதுதான் உண்மையிலேயே சுதந்திரமான ஒரு வாழ்வு. இத்தகைய விடுதலையை ஆண்டவர் நமக்கு தன் இரத்தம் சிந்தி பெற்று தந்திருக்கின்றார். எனவே மீண்டுமாய் பயனற்ற நடத்தைகளை நாம் நம்முடைய வாழ்விலே செய்யாதவாறு விழிப்போடு, எச்சரிக்கையோடு, கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது நம்முடைய அழைப்பாக அமைந்திருக்கிறது. பயனற்ற நடத்தைகள் என்று சொல்லும் பொழுது மண்ணுலக மனிதர்களைப் போல, மாந்தர்களைப் போல மண்ணுலக சிந்தனையோடு நாம் செயல்படுவது அல்லது நடந்து கொள்வது, அல்லது மண்ணுலக பெருமையை தேடி நாடி நாம் நடந்து கொள்வது, இவை எல்லாமே பயனற்றது, ஒன்றுக்கும் உதவாதது. ஏனென்றால் இன்றைக்கு வாசிக்க கேட்ட பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறது, மனிதன் எவனும் புல்லை போன்றவன்தான், அவனுடைய மகிமை அனைத்துமே புல்வெளி பூவை போன்றது என்று கூறப்பட்டிருக்கிறது. காரணம், புல் உலர்ந்து போம், பூ உதிர்ந்து போகும் என்று சொல்லி. இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி அன்றையே இசையா ஆகமம் 40ஆம் அத்தியாயத்திலே கூறுகின்றார். மனிதர் அனைவரும் புல்லுக்கு சமமானவர்கள், அவர்களின் மகிமையெல்லாம் வயல்வெளி பூவே ஆகும். புல் உலர்ந்து போகிறது, பூ உதிர்ந்து போகிறது.
உண்மையாகவே மக்கள் புல்லை போன்றவர்கள்தான். புல் உலர்ந்து போகிறது, பூ உதிர்ந்து போகிறது என்று ஏசாயா தீர்க்கதரிசி 40ஆம் அத்தியாயத்திலே அன்றே கூறியிருக்கின்றார். எனவே நம்முடைய நடத்தை அனைத்தும் மண்ணுலக நாட்டங்களோடு அல்லது மனித இச்சையோடு கூடியதாய் இல்லாமல் விண்ணக நாட்டம் கொண்ட நடத்தைகளாக நம்முடைய நடத்தைகள் மாற வேண்டும். அதற்காகவே இயேசு கிறிஸ்து தன்னுடைய குருதியை மண்ணிலே சிந்தி நம் அத்தனை பேரையுமே விடுவித்து மீட்பை நாம் சுதந்திரித்துக் கொள்ளச் செய்திருக்கின்றார். எனவே சுதந்திர மக்களாக, விடுதலையினுடைய மக்களாக வாழ்வதுவே நமக்கு அழகு என்பதை உணர்ந்து அத்தகைய வாழ்வை நிறைவாய் பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் முனைந்து செயல்படுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய அருள் பெறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.